ஹலோ நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் போர்டை க்ரீன் போர்டாக எப்படி மாற்றுறங்கிற பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு முதல்ல வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா போர்டில் ஃபுல்லாக அந்த மாதிரி எமர் ஷீட்டை போட்டு தேய்ச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்க்கத்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு 2 இன்ச்சு அப்ரோச் டேப்பை வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக லைன் அடித்து ஒட்டிடணும். இந்த மாதிரி ஒட்டிட்டிங்கன்னா கோடி உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். நம்ம வாங்கியிருக்க பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா மிக்கோ லைட். இதோட வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் போர்டுக்காண்டியே தயாரிக்கப்பட்ட பெயிண்ட்டு. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300லேருந்து 350 ரூபா வரைக்கும் ஒரு லிட்ரு கிடைக்கிது. இதோட ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு 2 சதுரம் வரைக்கும் போகுது. நல்ல ஏரியா தரக்கூடிய ஒரு பெயிண்டாக இருக்குது. இப்போ நம்ம வாங்கி பயன்பட்டதில் நல்லா ஒரு பயன் இருக்குது. எழுதுனாலும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வழுக்க மாட்டேங்குது. சாப்பீஸ் வந்து நல்லா எழுதுறதுக்கு போர்டுக்கு நல்ல தரமாக இருக்குது. போர்டு எழுதி பார்க்கும்போது தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் டின்னர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்க தொடங்கிட்டோம். ஃபஸ்ட்டு கோட்டு வந்து அந்த ப்ரெஷ்ஷில் நம்ம அடிச்சுட்டு ஃபுல்லாக நம்ம அடித்து முடிச்சுட்டு இந்த ப்ரெஷ்ஷோட மார்க் தெரியும். அதனால் வந்து நம்ம என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா 4 இன்ச்சு சின்ன ரோலரை வச்சு அதுக்கு மேலே நம்ம உருட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரெஷ்ஷோட மார்க் வந்து உங்களுக்கு தெரியாது. நம்ம ரோலரை வச்சு உருட்டும் போது லைட்டாக ஸ்ப்ரே பண்ண மாதிரி இருக்கும். எழுதுறதுக்கு நல்லாயிருக்கும் போர்டு. இப்போ நம்ம அடிக்கக்கூடிய க்ரீன் பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா மேட் ஃபினிஷிங்கு. இப்போ நீங்கள் அடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சைனிங்காக தெரியும். அடித்து முடித்து ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மேட் ஃபினிஷிங்கில் வந்துடும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் கோட்டு அடித்து ஃபினிஷிங் பண்ண போகிறோம். அடுத்து செகண்ட் கோட்டு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி நேரம் கழித்து நம்ம செகண்ட் கோட்டு பண்ணணும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 6 மணி நேரம் கழித்து இப்போ நம்ம செகண்ட் கோட்டு பண்ணுறோம். செகண்ட் கோட்டு பண்ணும்போது பாருங்கள், ஃபஸ்ட்டு கோட்டு எப்படி உருட்டுறோமோ அதே மாதிரி செகண்ட் கோட்டு நெட்டடியாக வந்து உருட்டிட்டு குறுக்கே உருட்டணும். இப்போ நம்ம செகண்ட் கோட்டு பண்ணி முடிக்க போகிறோம். இதுக்கப்புறம் செய்யக்கூடிய விஷயம் என்னான்னு வந்து பார்த்திங்கன்னா, பக்கத்தில் நம்ம ஒட்டியிருக்கக்கூடிய அந்த அப்ரோச் டேப் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒட்டினோம் பார்த்தீங்களா, அந்த டேப்பை வந்து இப்போ ரிமூவ் பண்ணுறோம். பண்ணி முடிச்சோன்னே பாருங்கள், ஸ்கோர் வந்து கரெக்டாக கிடைக்கும் நம்மளுக்கு, நெளிவு சுழிவு இல்லாமல். இந்த மாதிரி டேப்பை எடுத்துகிட்டு நீங்கள் போட பார்க்கும்போது நல்ல ஒரு லுக்கு கிடைக்கும். இப்போ நான் கையை வச்சு காட்டுறேன் பாருங்கள், அந்த சைனிங் இல்லாமல் நல்லா ஒரு ரஃப்பு தன்மை இருக்கும் உங்களுக்கு போர்டில் எழுதுறதுக்கு, கையிலே ஒட்டாது. இப்போ நம்ம எழுதி காட்டுறோம் பாருங்கள் சாப்பீஸில் அக்யூரேட்டாக வந்து உங்களுக்கு நம்ம எழுதக்கூடிய அந்த லெட்டர்ஸ் வந்து அப்படியே அக்யூரேட்டாக வந்து விழுகுது. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நம்ம சேனலை நீங்கள் வாட்ச் பண்ண நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும்.